அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி மூணு மணிக்கு இந்த சேனலில் ப்ரெடிக்ஷன்ஸ், அதாவது லைவ் ப்ரெடிக்ஷன்ஸ், உங்களோட பிறந்த விவரங்கள், அதாவது தேதி, நேரம், ஊர் பதிவிட்டிங்கன்னா, ஆண் பெண் பதிவிட்டிங்கன்னா அதுக்குண்டான பலன்கள் அப்பயே சொல்லப்படும். இந்த சேனலை முடிஞ்ச அளவுக்கு லைவை வந்து போட்டிருக்கு, ஷெட்யூல் பண்ணியிருக்கு. அதை வந்து இப்போ ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், பின்தொடர்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். கரெக்டாக மூணு மணிக்கு ஜாயின் பண்ணுங்கள், அது உங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போது இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டோன்னா ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா நவமி திதி இருக்குது. ராம அதாவது ராமநவமியாக இன்றைக்கி கொண்டாடப்படுது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. நவமி திதி பார்த்திங்கன்னா மாலை ஏழு இருபத்தி மூணு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து தசமி திதி இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி நட்சத்திரம் பூச நட்சத்திரம். கடகராசியில் சந்திரன் இருக்கிறாரு. நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பயணங்களையும் புதிய காரியங்களையும் தவிர்க்கிறது நல்லது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி ஒரு நிமிடத்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை மூணு முப்பது முதல் நாலு முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மதியம் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு நாற்பத்தெட்டுலேருந்து ஆறு இருபது வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பகல் பன்னெண்டு பதினொன்று முதல் ஒன்று நாற்பத்தி மூணு வரை இருக்குது. குளிகை மாலை மூணு பதினாறு முதல் நாலு நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. இப்போது நவமி திதியில் நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த திதி கிடையாது. போரிடுதல், பகைவர்களை சிதை சிறைப்பிடிக்கிறது, சண்டை போடுறது, நண்பர்களோட பிரிவினை உண்டாக்குறது, அந்த மாதிரி விஷயங்களை செய்யறதுக்கு ஏற்ற நட்சத்திரம். தள்ளி ஒதுங்கி இருக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பூச நட்சத்திரம் பொறுத்தளவுக்கு சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நட்சத்திரம் தான். வீடு கட்ட, பதவி ஏற்க, சீமந்தம் செய்ய, பசுமாடு வாங்க, இடம் தொடர்பான சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்ல ஒரு செய்யக்கூடிய காரியங்கள் தான். புது வீடு புக, நகை அணிய, நோயாளிகளை குளிக்க வைக்க, பயணம் செய்ய ஏற்ற ஒரு நட்சத்திரம். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு வீரம், ரிஷப ராசி ஆரோக்கியம், மிதுன ராசி பாராட்டு, கடகராசி மேன்மை, சிம்ம ராசி ஆக்கம், கன்னி ராசி வரவு, துலாம் ராசி நன்று, விருச்சிக ராசி இன்பம், தனுசு ராசிக்கு வெகுமதி, மகர ராசிக்கு அமைதி, கும்ப ராசிக்கு அதிர்ஷ்டம், மீன ராசிக்கு சாந்தம். இது பொதுவாக பார்த்தீங்கன்னா கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கோ சந்திரனை பொறுத்தளவுக்கோ கூறப்பட்ட ஒற்றை வார்த்தை ராசி பலன் இது. எல்லாரும் தொடர்ச்சியாக ப பாருங்கள். இது வந்து தற்சமயத்துக்கு பயன்படும். இப்போ விரிவான ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தில் நிறையவே கவனம். அதே மாதிரி செய்யக்கூடிய செயல்களில் தாமதங்கள், க பதட்டங்கள், இடையூறுகள் இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் வருத்தப்படாதீங்க. மனசை வ கவலைப்படாமல் தெளிவாக வச்சுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் பலன்கள் உண்டு. வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. கூட பிறந்தவங்க ஓரளவுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண பிரச்சனைகளை ஓரளவுக்கு குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. பொறுமை இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. செய்யக்கூடிய செயல்களில் பதட்டங்கள் நிறையவே இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏமாற்றம் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிட்டு கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். இல்லைன்னா உங்களோட வேலைகளில் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகளை திறமையாக கையாள வேண்டிய நாளாக இருக்குது. செய்யக்கூடிய செயல்பாடு தெளிவாகவும் பொறுமையாகவும் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன விஷயத்தை கூட பெருசாக எடுத்துக்கிட்டு தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகளை ப பெருசாக்காதீங்க. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். யதார்த்தமாக நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் ஊதி பெருசாக்காதீங்க. அமைதியாக போகிறது, ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி பண வரவு இருக்குது. இருந்தாலும் அஜாக்கிரதை காரணமாக பண பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாதீங்க. பணத்தை கையாளும் போது நிதானம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நேரத்துக்கு சாப்பிட்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு உற்சாகமான நாள், புது பொலிவான நாள். நாள் முழுக்க சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. நண்பர்கள் மூலம் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். கூட பிறந்தவங்க உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. வியாபாரத்தில் முன்னேற்றத்துக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். பழைய கடன்கள் அதிர்ஷ்டவசமாக வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே நல்ல பலனாகவும் சாதகமாகவும் இருக்கும். உங்ககிட்ட அதிகமான தன்னம்பிக்கை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் மீது இருக்கிற நம்பிக்கை பார்த்திங்கன்னா உங்களோட திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் கூட நல்லுறவு இருக்குது. சந்தோஷமான இனிமையான நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் முன்னேற்றம் இருக்குது. முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பாக வேலைகளை செய்யக்கூடிய நாள். வேலைகளை தொழிலில் ரொம்பவும் நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திறமையான நாளாக தான் இன்றைக்கி நாள் உங்களுக்கு இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. சேமிப்பு அதிகமாகிறதுக்கும் வருமானம் ரெட்டிப்பாகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த நாளை கரெக்டாக பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா த தனக்கூட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு உண்டான நாளாக இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. மனசுக்கும் திருப்தி, சந்தோஷமும் நிலைச்சி இருக்கும். இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. ஜாலியாக நாளை பிளான் பண்ணி என்ஜாய் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத பண வரவு, அதாவது முன்கூட்டியே சொன்ன மாதிரி கொடுத்த எதிர் கடன்கள் வசூலாகக்கூடிய நாளாக இருக்குது. வருமானம் அதிகரிக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு நிறைவான திருப்தி இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செலவுகளும் சந்தோஷமான செலவுகள், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனநிலை சரியாக இருக்குது. தெளிவான சிந்தனைகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இல்லை. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணலாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு பதட்டங்களும் அலைச்சலும் நிறைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. வாகனங்களால் வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனைகளால் வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்கிறது கொஞ்சம் நல்லதாக இருக்கும். உறவினர்கள் மூலியம் உதவி கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களை சுற்றுற சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போக வாய்ப்புண்டு. முடிஞ்ச அளவுக்கு நாள் முழுக்க பொறுமையும் நிதானமும் அவசியமும் தேவை. அப்போ தான் வெற்றிகள் கிடைக்கும். உங்களோட மனசில் நிலையான தன்மை இல்லை, குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. அது உங்களோட வளர்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்குது. சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். பொறுமையாக நீங்கள் செய்கிற காரியங்களை ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யுங்க. பின் விளைவுகளை சிந்திச்சு செய் செஞ்சீங்கன்னா பாதிப்புகள் எதுவும் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு பராமரிக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அவங்களோட ஆதரவை பெற்று உங்களோட டென்ஷனை குறைச்சிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதன் மூலிமா தான் உங்களோட வேலைகளில் வளர்ச்சி தெரிகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களையும் சுற்றி இருக்கிறவங்களையும் அனுசரித்து தட்டி கொடுத்து வேலை வாங்குறத முய முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தனக்கூட அம அமைதியாக பேச வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டத்தோடையும் டென்ஷனோடையும் நாளை கொண்டு போகாதீங்க. முடிஞ்சால் நகைச்சுவையாக பேசி நாளை கொண்டு போகிறது நல்லது. அப்போ தான் அன்பு அதிகரிக்கும். இல்லைன்னா தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக இருக்குது. ஆனால் ச திறமை வந்து கம்மியாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. செ செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் அத்தியாவசிய செலவுகள் மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக க பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது.
அடுத்த ராசி ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே ஆற்றலோடவும் உற்சாகத்தோடவும் வச்சுக்க வேண்டிய நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. பசங்க மூலியமாக மகிழ்ச்சி தர செய்திகள் வரும். அதே மாதிரி குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகளை பேசி தீர்க்கிறதுக்கு உண்டான ஒரு நாளாக இருக்குது. சிலருக்கு பயணம் செல்லும், வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் செல்ல வாய்ப்பு அமையும். வியாபாரத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு பெருசாக சாதகமான பலன்கள்லாம் எதிர்பார்க்காதீங்க. நாளை பொறுத்தளவுக்கு எப்படி போகுதோ அதை போகிற போக்கில் கொண்டு போகிறது நல்லது. சூழ்நிலைகள் மாறுபட்டு காணப்படுறதுனால அதுக்கேற்ற மாதிரி உங்களை நீங்களே அனுசரித்து போகிறது நல்லது. தன்னம்பிக்கையோடவும் உறுதியோடவும் நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படாமல் நிதானமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுறுசுறுப்பாக செய்ய வேண்டிய நாளாக இருக்குது. கூடுதலான பணிகள் காரணமாக நேரம் அதிகமாக செலவாகிற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி மு கரெக்டாக செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உரசல் புரசல் இருக்க தான் செய்து. அனுசரித்து போகிறது, விட்டு கொடுத்து போகிறது, அவங்க செய்கிற சின்ன சின்ன விஷயங்களை பெருசாக்காமல் அனுசரித்து போகிறதும், கண்டுக்காமல் யதார்த்தமாக நாளை கொண்டு போகிறதும் நல்லது. பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளில் கவனம். வார்த்தைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வளர்ச்சி சேமிக்கிறதுக்கோ வாய்ப்பு குறைவு. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. குடும்ப செலவுகள், அதே மாதிரி அத்தியாவசிய செலவுகள், அதை கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்குது. மற்றபடி பெருசாலாம் ஒன்றும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்கும். கூட பிறந்தவங்களால வீட்டில் அமைதி குறையிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் பெருசாக இன்வால்மெண்ட் ஆகாதீங்க. ஒதுங்கி அமைதியாக விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உறவினர்கள் மூலியமாக ஒரு சிலருக்கு உதவி கிடைக்கும். பணப்பற்றாக்குறையை சமாளிக்க இன்னைக்கு சிக்கனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சேமிக்கலனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். நிறைய வேற்றுமைகள், அதாவது எதிர்பார்த்த விஷயங்கள் சாதகமான பலன்கள் தரலை, அதே ஏமாற்றங்கள் உண்டு. பக்குவமான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து போனீங்கன்னா நாள் கொஞ்சம் சாதகமாக போகும். பிரச்சனை இல்லாமல் அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பொறுமையும் நிதானமும் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன போராட்டங்கள் இருக்குது. அதெல்லாம் பக்குவமாக யோசித்து சிந்திச்சு செயல்பட்டு போராட்டங்களை தவிர்க்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வருத்தப்படாதீங்க. நாள் முழுக்க அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. சாதகமான பலன்கள் உங்களுக்கு இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, மனசில் இருக்கிற ஏமாற்றத்தையும் சில பதட்டங்களையும் துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறது நல்லது. துணைக்கு பிடிச்ச மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. டென்ஷன் ஆகாதீங்க. பண பிரச்சனையை வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. கவனமாக கையாள வேண்டியது அவசியம். விரயம் ஏற்படவோ இழப்பு ஏற்படவோ கவனமாக வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கையாளும் போது கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. த சாப்பாட்டு விஷயத்துலையும் செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக, அமைதியாக, பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு ஏற்றமிக்க நாள், வரவு மிக்க நாள், சந்தோஷம் மிக்க நாளாக தான் இருக்குது. உறவினர்களோட வருகையால் சந்தோ குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெற மாதிரி இருக்குது. உங்கள் நாளை கரெக்டாக திட்டமிட்டிங்கன்னா சிறப்பாக இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக முடியும். எடுக்கிற முடிவுகள் எல்லாமே கொஞ்சம் நல்லாவே சாதகமான பலன்களை தர மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் யோசித்து செஞ்சிங்கன்னா, பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நடந்தீங்கன்னா சாதகமான நாள் இன்றைக்கி உங்களுக்கு அம் நல்லாவே போக வாய்ப்பு இருக்குது. நண்பர்களை, பழைய நண்பர்களை சந்திக்கிற ஆர்வம் அதிகரிக்கும். பெற்றோர்களோட அன்பையும் ஆதரவையும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களோட விருப்பங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. நாளை சரியாக திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா நல்ல பலன் உண்டாகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களை வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு பிளான் பண்ணி செய்யுங்க. நல்ல ஒரு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன்கள் எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கங்க. பாராட்டும் பேரும் பெறக்கூடிய நாளாக தான் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ம தொணக்கூட இன்றைக்கி சந்தோஷமாக நாளை கொண்டு போகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சில க விஷயங்களை பொறுத்தளவுக்கு உறவில் நல்லிணக்கமும் புரிதலும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. ஏற்றமிக்க நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. செலவுகள் கம் கம்மியாக இருக்குது. கட்டுக்குள்ளே இருக்கிறனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணவும், குடும்பத்தோட சுப செலவுகளுக்காக செலவு பண்ணுறதும் சந்தோஷத்தை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஜாலியாக இந்த நாளை கொண்டாடுங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு பசங்களால் மன மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் ஏற்படும். உங்களோட நாள் முழுக்க இனிமையாகவே போகும். செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே சாதகமான பலன்களை கிடைக்கும். கடிஷ்டமான கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட விருப்பங்கள், உங்களோட எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் கூட இருந்த மனஸ்தாபங்கள் குறையும். புதிய வண்டி வாகனம் வாங்குறதுல ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்குது. நண் நண்பர்களோட ஆலோசனைகள் வியாபாரத்துக்கு வளர்ச்சிக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். நாள் கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா சில சாதகமான விஷயங்கள் உங்களை தேடி வரா மாதிரி இந்த நாள் உங்களுக்கு அமையும். வேலையிலையும் சரி, தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறனும் திறமையும் பாராட்டுக்குரியதாக இருக்கும். தொழிலையும் சரி நல்ல லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தரமான பொருட்களை வழங்கி தரமான பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் உங்களுக்கு முன்னேற்றகரமானதாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அன்பை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு நல்லிணக்கமும் இருக்கும், புரிதலும் இருக்கும். இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஜாலியாக துணையோட இன்றைக்கி நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணும் போது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விதியம் விதமாக தான் இந்த நாள் உங்களுக்கு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வங்கி இருப்பு, சேமிப்பு அ அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பண வரவு இருக்குது. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக இந்த நாளை பிளான் பண்ணிங்கன்னா சாதகமான பலன்கள் உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தைரியமும் ஆரோக்கியத்தை முழுமையாக வச்சுருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக இருக்குது. ஜாலியாக நாளை இனிமையாக கொண்டாட வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு பொறுப்புகள் நிறைஞ்ச நாள். ஆனாலும் நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி தான் இருக்குது. ஜாலியாக பிளான் பண்ணுங்கள். நாளை வந்து கொஞ்சம் சுப செலவுகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் சோர்வும் மந்த நிலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே சுறுசுறுப்பாக வச்சுக்க வேண்டியது அவசியம். சாப்பாடு விஷயத்தை கவனமாக இருந்தீங்கன்னா போதும். வியாபார விஷயமா கொடுக்கல் வாங்கல்ல பார்த்து நடந்துக்குங்க. பெரியவங்களோட ஆலோசனைகள் கேட்டு நடக்கிறது நல்லது. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் குறையும். நல்ல ஒரு தெய்வ வழிபாடு மனசுக்கு திருப்தியை தரா மாதிரி ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க வளமான நாளாக அமையும். தன்னம்பிக்கையும் உறுதியும் உங்ககிட்ட நிறையவே இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட முக்கியமான லட்சியங்கள் இன்னைக்கு நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாளை கொஞ்சம் திட்டமிட வேண்டியது அவசியமாக இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் தெளிவான சிந்தனைகள் இருக்குது. நல்ல ஒரு செயல்பாடு இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. லாபம் மிக்க நாளாக தான் இருக்கும். பொறுப்புகள் கொஞ்சம் இருக்குது. அதனால் கொஞ்சம் பதட்டம் இருக்கத்தான் செய்யும். வேலைகளை தொழிலில் கவனமாக திட்டமிட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான அணுகுமுறை, அன்பாக பாசமாக பேசி பழக வேண்டியது அவசியம். ஒருவருக்கொருவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அன்பு அதிகரிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு பதட்டத்தையும் குழப்பத்தையும் துணைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. இனிமையான நாளாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறதும், விட்டு கொடுத்து போகிறதும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிற முடியலனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காதீங்க. திட்டமிட்டு உங்களோட பணத்தை கையாள வேண்டியது அவசியம். செலவுகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுப்பாக அத்தியாவசிய செலவுகள் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சோம்பலும் அசதியும் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி உங்ககிட்ட ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு கொஞ்சம் குழப்பம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. வீண் அலைச்சல், டென்ஷன், பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு காரியத்தையும் ப்ரொஃபஷ்னலாக செய்ய வேண்டியதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தொழில் சம்பந்தமாக எடுக்கிற பு புதிய முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது. வெளியிடங்களில் அமைதியாகவும் அதே மாதிரி புதுசு புதுசாக யார்கிட்டையாவது பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேச வேண்டியது அவசியம். தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிடாமல் இருக்கிறது, அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பேசுகிற வார்த்தைகளில் கவனம். உறவுகளுக்குள்ள எந்த ஒரு பிரிவினையும் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. மனசில் நிச்சயமில்லாத தன்மை, பதட்டம், குழப்பம் நிறையவே இருக்குது. நல்ல நன்மையும் தீமையும் கலந்து இருந்தாலும் நாள் மட்டும் கொஞ்சம் வெற்றியாக அமையறதுக்கு பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு முடிஞ்ச அளவுக்கு தொழிலில் கண்காணித்து கவனமாக செய்கிறது நல்லது. திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலையில் நிதானமும் பொறுமையும் உறுதியும் தேவை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மனசு விட்டு பேசுங்க. கலகலப்பாக இருக்கிற மாதிரி முயற்சி செய்யுங்க. உங்களோட குழப்பத்தையும் பதட்டத்தையும் வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. துணைக்கிட்ட பேசும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானம் தேவை. தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்திட்டு பிரச்சனைகளை பெருசாக்காமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்குது. ம முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. விரயங்களையோ பண இழப்பையோ தடுக்க வேண்டியது அவசியம். பணத்தை கையாளும் போது கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களை நீங்களே அதிகமாக வருத்தி கொள்ளாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வர்றது மனசை அமைதியாக வச்சுக்க உதவும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு சந்தோஷமான நாள், சுப செய்திகள் காலையிலேயே கிடைக்கும். மனமகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் தெரியும். உறவினர்கள் உதவியோட வியாபார விஷயத்தில் பொருளாதார பிரச்சனைகள் தீர்ற மாதிரி இருக்குது. இன்னைக்கு குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு சென்று நாள் முழுக்க சந்தோஷமாக மகிழ்ச்சியான நாளாக ஆக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாள் முழுக்க யதார்த்தமாகவும் நல்ல ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ப புத்திசாலித்தனமாகவும் அமைதியாகவும் கொண்டு போகிற நாள் நாள் சாதகமாகவே பல பன் பலன்களை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தோட வெளியூர் பயணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். ஒரு சிலருக்கு சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் முடிவு தெரியக்கூடிய நாளாக இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். திருப்தியான மனநிலையோட நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு முன்னேற்றமான முன்னேற்றமாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே சாதகமாக இருக்கும். உங்களோட பணிகளை கரெக்டாக மேம்படுத்தி திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கிற வகையில் இருக்குது. சாதகமான நாளாக தான் இந்த நாள் உங்களுக்கு அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கிற நல்ல ஒரு ச தெளிவான சிந்தனைகள், மனசு விட்டு பேசக்கூடிய விஷயங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் துணை கூட கலகலப்பாகவும் சந்தோஷமாகவும் பழகிறனால நாள் உங்களுக்கு இனிமையான தருணங்களை அதிகமாகவே தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் இருக்குது. ஆனாலும் சுப செலவுகள், சந்தோஷமான செலவுகள் குடும்பத்தோட ஏற்பாடுனால அதை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கட்டுப்படுத்தி அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்குது. நாள் முழுக்க இனிமையான பிரச்சனை நாளாக தான் இருக்குது. பிரச்சனைகள் இல்லாத நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. நான் இன்ன ரெண்டு மூணு நாளாக உங்களுக்கு சில பதட்டங்களும் குழப்பங்களும் இருந்த மாதிரி இருந்தது. அதெல்லாம் நீங்கி சுறுசுறுப்பாக நாளை தெளிவாக கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மனசும் புத்தியும் கொஞ்சம் தெளிவாக இருக்குது. முக்கியமான முடிவுகளை, எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உதவி உதவியாக இருக்கும். கூட பிறந்தவங்களோட உதவியோட குடும்பத்தில் பொருளாதார நெருக்கடிகளை குறைக்கக்கூடிய நாளாக இருக்குது. அடுத்தவங்க கிட்ட விட்டு கொடுத்து போகிறதும் த நல்ல ஒரு அனுசரித்து போகிறதும் சாதகமான பலனை தரும். எந்த ஒரு நாள் முழுக்க சாதகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை சாதகமாக கொண்டு போங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். உங்ககிட்ட உறுதியும் தைரியமும் நிறைஞ்சு இருக்குது. சா எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாளில் சில முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்ததாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விதமாக தான் இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட நட்பான அணுகுமுறை இருக்குது. அதனால் நல்ல ஒரு வியாபாரத்தில் லாபமும் நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய வேலைகளில் நல்ல ஒரு சாதகமான பலன்கள் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாளில் தொழில் வளர்ச்சி நல்லாவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அந்யோன்யமும் நல்ல ஒரு புரிதலும் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்துக்கிட்டு நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை லீவ் வேறு, இனிமையான தருணங்களை மக மனசு விட்டு மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சௌகரியமான நிலை. கையில் இருக்கிற பணமே போதுமாக இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம், எந்த குறைபாடும் கிடையாது. தெய்வத்தோட அருள் உங்களுக்கு இன்னைக்கு நிறையவே இருக்கும். ஆற்றலோடு இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளை ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. குடும்பத்தில் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணங்களால் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். தேவையில்லாத டென்ஷனும் இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் கிட்ட மாறுபட்ட கருத்துக்களோ இல்லைன்னா கருத்து வேறுபாடுகளோ ஏற்படுற வகையில் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க மூலிமா கொஞ்சம் பணி சுமையை குறைக்க முயற்சி செய்யுங்க. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் நிதானமும் கவனமும் தேவைப்படுது. எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். ஆனாலும் அது வீண் பிரச்சனைகளை கொண்டு போய் விடாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. யோசித்து சில விஷயங்களை செய்கிறது நல்லது. நாள் முழுக்க கொஞ்சம் சிறப்பாக செய்யணும், நான் கொஞ்சம் தெளிவாக கொண்டு போகணும்னா பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவை. நம்பிக்கையோட நாளை கொண்டு போங்க. நம்பிக்கை இருந்ததுன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு வழிகாட்டும். முடிஞ்ச அளவுக்கு சுபகாரிய முயற்சிகளை சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் முன்னேற்றம் தெரியும். அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பான நாளாக கொண்டு போக வாய்ப்புகள் இல்லை. பதட்டங்களும் குழப்பங்களும் நிறைஞ்ச மாதிரி இருக்குது. வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை வேலையிலையோ தொழிலையோ கா காட்டாமல் இருக்கிறது நல்லது. உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி உங்களோட வேலைகளில் தவறுகள் இல்லாமல் கரெக்டாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அன்பாகவும் அக்கறையாகவும் நடந்துக்கிறது நல்லது. நெருங்கிய நண்பர் ஒருவினர் ஒருவர் திருமண விசேஷங்களுக்கு கலந்து கொள்ள ம மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்சால் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளோ விவாதங்களோ ஏற்பட்டால் அமைதியாக விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் செலவுகளும் குடும்ப பொறுப்புகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து செய்ய வேண்டியதாக இருக்கும்.
விரயமாகாமல் வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய செலவுகளை மட்டும் செஞ்சுட்டு சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உடல் வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்றைக்கி இருக்கிற லைவ் டெலிகாஸ்ட்டை பார்க்கறதுக்கு அதை கண்டிப்பாக மூணு மணிக்கு எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கிறது நல்லது. அதை நீங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு அது கரெக்டாக தெரியும். தவற விடாதீங்க. இந்த மாதிரி அடிக்கடிலாம் போட முடியும்னு எனக்கு தெரியல. சரி, சனி பெயர்ச்சி முடிஞ்சிருக்கு. அதுக்குண்டான பலன்களை சூடோட சூடாக சொன்னால் நல்லா இருக்குன்றதுக்காக சுயஜாதகப்படி சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்றதுக்காக இன்றைக்கி மாலை மூணு மணிக்கு யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்ட் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இது மூலிமா பயனடைகிறதுக்கு உதவியாக இருக்கும். எங்களோட வளர்ச்சிக்கு உங்களோட உதவியும் உங்களோட ஆதரவும் அவசியம் தேவை. எந்த அளவுக்கு நீங்கள் இந்த சேனலை ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எங்களுக்கு அது உதவியாக இருக்கும். நாங்களும் புதுசு புதுசாக சில விஷயங்கள் செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.